அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
வருண், இன்னும் சில தினங்கள்ல இப்படிதான் உட்காந்துருப்பாங்க வரிசையா ரெண்டு மூணு பேரு.
ம். ம்.
வாக்காளர் அடையாள அட்டையை கொடுங்க அப்படின்னு ஒருத்தர் கொடுத்து வந்து எழுதுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கொடுப்பாங்க, அவர் சரி பார்ப்பாரு.
ம். ஒருத்தர் மை வைப்பாங்க.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து மை வைப்பாரு. அப்புறம் போய் நம்ம வந்து நமக்கு பிடிச்ச கட்சிக்கு பிடிச்ச வேட்பாளருக்கு நம்ம வந்து வாக்கு செலுத்தி நம்ம ஜனநாயக கடமையை நிறைவேற்றலாம்.
ம். ஆமா. ஆ.
உம் அதுக்கான அந்த தேர்தல் தேதி எப்ப அறிவிக்கப்படும் அதை வந்து சொல்லுங்க.
ம்.
அதே மாதிரி என்னைக்கு தமிழ்நாட்டை தேர்தல் நடக்குங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதான் மெயினான கேள்வி இந்த வாரம். தெரிஞ்சா சொல்ல மாட்டோமா? அது தேர்தல் ஆணையத்துக்கு மட்டுமே தெரிந்த பதில் தானே.
<laughs> ஆமா, வேற யாருக்குமே தெரியாது.
ம் ஆனா அடுத்த வாரம் நம்ம கமெண்ட் ஷோ பண்றதுக்குள்ளார நிச்சயம் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும்னு சொல்றாங்க.
அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? தேர்தல் ஆணையத்துக்கு
நம்பகமான நம்பகமான வட்டாரத்துல இருந்த தகவலை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன்.
ஓகே.
அதே மாதிரி ஏப்ரல் மூணாவது வாரத்துல தமிழ்நாட்டு எலெக்ஷன் நடக்கும்னு சொல்றாங்க. அஞ்சுல இருந்து ஏழு ஃபேஸ் இந்தியாவில தேர்தல் நடக்குங்கிறதையும் சொல்றாங்க.
இந்த அளவுக்கு சொல்றாங்களே, எப்படி சொல்றாங்க? ஏன்னா தேர்தல் ஆணையத்துல ராஜீவ் குமாருக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும்.
இல்லப்பா, இப்ப எதுக்கு வந்து இந்த வாரத்துக்குள்ள சீல் பண்றாங்க D M K alliance, India alliance, N D A alliance?
ஆ.
தேர்தல் தேதி அறிவி இப்ப டைமே கிடையாது பிரச்சாரம் பண்றதுக்கு.
ம்.
ஏன்னா அதுக்குள்ள வேட்பாளர் அறிவிக்கணும். வேட்பாளர் பஞ்சாயத்தே ஒரு மாச பஞ்சாயத்து.
ஆமா.
அதை வேட்பாளர் பஞ்சாயத்தை முடிச்சு இவர் இப்பவே ஏப்ரல் மூணாவது வாரத்தை வைக்க போறோம். சரி, மார்ச் மூணாவது வாரத்துல, ஏப்ரல் மூணாவது வாரத்துல தேர்தல்னா இன்னும் கரெக்டா நாலு வாரம் தானே இருக்கு.
ஆமா. ம்.
பிரச்சாரத்துக்கே பத்தாது.
அதானே. ஆ.
ம் நிறைய
இவ்வளவு குயிக் டைமுக்குள்ள என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஆமா, குயிக் டைம்குள்ள பல இதெல்லாம் பட்டியல் சரி வேற பண்ணணும், எல்லாருக்கும் வந்து குடுக்கு பைசல் பண்ணணும். ஐ மீன் வாக்குறுதிகளை சொல்றேன்.
ஆமா, லிஸ்ட் வாக்குறுதிகள் வேற ரெடி பண்ணணும், மத்ததும் ரெடி பண்ணணும். ஆ.
ஆமா, டைமே இல்லாதனாலதான் அவசரமா பண்ணிட்டு இருக்காங்க. சரி, பொறுத்து வந்து பார்ப்போம்.
ம். ரமேஷ் அப்படிங்கிற நேயர் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீதிபதிகள் ஓய்வு பெற்ற பின்னாடி ஆளுநர் பதவி உட்பட நிறைய பதவியெல்லாம் கொடுக்குறாங்க, இதனால தீர்ப்பு வந்து பாதிக்கப்படுது, அதாவது பதவி எதிர்பார்த்து சாதகமான தீர்ப்புகள் வருது, இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
கொடுக்கக்கூடாது அந்த மாதிரி, அது ஒரு தடுக்க ஏதாவது கொண்டு வரணும், ஓய்வுக்கு பின்னர் நீதிபதிகளுக்கு இந்த மாதிரி பதவியெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி அந்த கமெண்ட் வந்து போட்டிருக்காங்க.
ம்
கமெண்ட் ஷோல பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால நீதிபதிகளுக்கு அறிவுரை வழங்க போறார் வருண்.
நீதிபதிகளுக்கு நம்ம நீதிபதிகளே எல்லாருக்கும் அறிவுரை வழங்குவாங்க. இல்ல இதுல வந்து எதனால இந்த மாதிரியான விஷயங்கள் வருதுன்னா, சமீபத்திலே பார்த்தோம் அந்த ஞானவாபி மசூதி, அந்த கடைசி நாள் அவரோட பதவிக்காலம் வாரணாசி நீதிமன்றத்தோட நீதிபதி அஜய கிருஷ்ண விஸ்வேஷா அவரோட கடைசி நாள்ல ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு.
ம் ம்
ஞானவாபி மசூதிக்குள்ள இந்துக்களும் வழிபடலாம் அப்படிங்கறதான் அந்த தீர்ப்பு. அவர் கொடுத்து ஓய்வு பெற்றதுல சில நாள் சில தினங்கள் கழிச்சே வந்து அவருக்கு உத்தரப்பிரதேசத்தோட அந்த பல்கலைக்கழகத்துல குறை தீர்ப்பு அதிகாரியா வந்து பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. இது யோகி ஆதித்யநாத்தோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு, அந்த மாநில முதல்வர் கண்ட்ரோல்ல. ஸோ அப்பவே சர்ச்சையாச்சு, இது வந்து இவர் இந்த தீர்ப்பு கொடுத்ததுக்கு ஒரு பரிசா தான் அந்த பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ஒருத்தர் வந்து ஓய்வு பெறல, ஆனா அவரே வந்து வெளியே வந்துட்டாரு. கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி அபிஜித் கங்கோபாத்யா அவர் வந்து வெளியே வந்துட்டு பாஜகலையுமே போய் சேர்ந்துட்டாரு. சேர்ந்ததுக்கு அப்புறம் அவர் கொடுத்த பேட்டிகளும் இப்ப சர்ச்சையாயிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு அந்த பேட்டியிலன்னு?
அவர் தீர்ப்பு கொடுத்தவே பேட்டி கொடுத்தவரு ரிசைன் பண்ணவர் பேட்டி கொடுக்காம இருப்பாரு.
ஆமா, கொடுக்காம இருப்பாரா? முன்னாடில இருந்தே திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து இவர் பாஜக ஆதரவாளர், அதனாலதான் திரிணாமுல் காங்கிரஸை டார்கெட் பண்ணி சில கருத்துக்களை சொல்லிட்டே இருக்காருலாம் சர்ச்சையாச்சு. இப்ப வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நீதிபதியா இருந்தப்பவே என்னை பாஜக அப்ரோச் பண்ணாங்க, நீங்க வந்து எங்க கட்சியில சேர்ந்துக்குங்கன்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
அப்ப நீங்க கொடுத்த தீர்ப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கறதான் கேள்வியா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பேட்டியில ஒரு கேள்வி கேட்கறாங்க, ரேபிட் ஃபயர் மாதிரி வச்சு காந்தியா கோட்சேவா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அவர் அபிஜித், அந்த நீதிபதியா இருந்தவர் இப்ப பாஜக இருக்கவர், என்ன பதில் சொல்றாருன்னா, இதுல நான் வந்து யோசிச்சுதான் பதில் சொல்ல முடியும், இப்போதைக்கு எந்த பதிலுமே சொல்ல முடியாது, காந்தியா கோட்சேவான்னு என்னால சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. அப்போ வந்து தேசத்தந்தையே வந்து காந்தியே நான் யோசிச்சுதான் சொல்லுவேன்னு சொல்ற ஒருத்தர் இத்தனை நாள் எப்படி தீர்ப்பு கொடுத்திருப்பாரு அப்படிங்கிறத திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும் இல்லாம காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லா எதிர்கட்சிகளுமே அவருக்கு கேள்வியா வச்சிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் தாண்டி இவ்வளவு வருஷமா அவர் நீதிபதியா இருந்திருக்காருல்ல, அவருக்கு பின்னாடிதான் காந்திஜி படம் தொங்கிட்டே இருந்திருக்கு.
ம் ம் ஆனா வந்து அவர் நான் என்னால சொல்ல முடியாது அப்படிங்கிறத ஒரு பதிலாவே சொல்லியிருக்காரு.
ம்.
இதுல வந்து இவருக்கு வந்து இப்ப சீட்டு கிடைக்கலாம் அப்படின்னு கூட சொல்றாங்க. மேற்கு வங்கத்துல இருந்து இவர் போட்டி போட்டியிட கூட வாய்ப்பு இருக்கு பாஜக சார்புலன்னு.
ம்.
இந்த மாதிரி இந்த கேள்வி வந்ததுக்கு காரணம், இதுக்கு முன்னாடி சிலருக்கு வந்து பதவிகள் வந்து இந்த பிஜேபி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் போட்டிருக்காங்க. ரஞ்சன் கோகாய் அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவா தீர்ப்புகள் சொன்னதுனாலதான் அவர் மாநிலங்களவை எம்பி ஆனாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு எதிர்கட்சிகள் தொடர்ந்து வச்சிட்டு இருக்காங்க. அவர் மட்டும் இல்லாம ஏ கே கோயல், அவர் இப்போ வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயத்தோட தலைவரா இருக்காரு, அவர் முன்னாள் நீதிபதி தான். அருண் மிஸ்ரா தேசிய தேசிய மனித உரிமை ஆணையத்தோட தலைவரா இருக்காரு, இவரும் முன்னாள் நீதிபதி தான். அப்துல் நசீர் உச்சநீதிமன்ற நீதிபதியா இருந்தவர் இன்னைக்கு ஆந்திரா ஆளுநரா இருக்காரு. ஸோ இவங்க எல்லாருக்குமே பரிசா தான் வந்து கொடுத்துருக்காங்க பாஜகங்கிறது எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு, அவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் சொல்றதுனால கிடைக்குது அப்படின்ட்டு.
ம்.
இதுல ஒரு ரிசர்ச் பேப்பருமே பண்ணியிருக்காங்க, jobs for justice corruption in Supreme Court அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் பேப்பருமே டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி ஒரு பேப்பர் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதோட கன்க்ளூஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுனால, அதாவது ஒரு தீர்ப்பு கொடுத்தா பதவி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு இருக்கிறதுனால நீதித்துறையோட மதிப்பே வந்து குறையுது, நீதித்துறை மீதியா மீதான நம்பிக்கையே வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது. அது வந்து கரெக்டா இருந்தாதான் நீதித்துறை மேல மக்களுக்கு நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அவங்க இது இந்த ரிசர்ச் பேப்பரை பண்ண ஆய்வாளர்களுமே கண்டிப்பா வந்து நீதித்துறையில இருக்கவங்களுக்கு, அதாவது நீதிபதிகளா இருக்கவங்களுக்கு அவங்க ஓய்வுக்கு பிறகு பதி பதவி கொடுக்க கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. அது நம்ம நேயர் வந்து சொல்லியிருந்த மாதிரி தான், ரமேஷ் அவர் சொல்லியிருந்த மாதிரி தான் அந்த ரிசர்ச் பேப்பர்லுமே சொல்றாங்க. பட் வந்து இது இதுக்கெல்லாம் வந்து ஒரு பதில் வந்து உச்சநீதிமன்றத்துல இருந்து ஒரு அதிரடியான உத்தரவு வந்தா மட்டுமே இது நடக்கும்.
ம்.
ம்
ஆனா என்ன, ரஞ்சன் கோகாய் தான் நல்லா புரிஞ்சிக்கவே முடியல.
ம்
அவர் தான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு அவர் தான் நம்பர் ஒன்னா இருந்தாப்புல.
ம்
ஆனா அதற்கு பிறகு வந்து இருநூறு பேர்ல நான் ஒருத்தனா மாறிக்கிறேங்கிறது எந்த மாதிரிங்கிறது தெரியல. அப்ப கூட பதவி தானா, எல்லா பக்கமும் பதவி ஏதோ ஒண்ணு நான் இருக்கணும்னு ஆசைப்படுறது ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ரியாரிட்டி மாதிரி அவருக்கு பதவியில் ப்ரியாரிட்டியா இருந்திருக்குங்கிறது தெரியுது.
ம் இருக்கு. ம்.
அது இல்லாம அவர் குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணாங்க.
ஆமா. குடியரசுத் தலைவர்.
அதனால அது குடியரசுத் தலைவர் தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் பதவி பிரமாணம் ஏற்று வைப்பாங்க. அதனால அவர் சொன்னாலும் தட்ட முடியலையோ என்னமோ ரஞ்சன் கோகாய் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
ஆமா. தெரியல. அ.
கீர்த்தி ராஜா, எந்தெந்த நாடுகளில் வாக்கு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகிறது, அப்புறம் பயன்படுத்தப்படலை, இந்தியாவின் மின்னணு வாக்கு இயந்திரம் கொண்டு வந்த வரலாறு பத்தி சொல்லுங்க அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த மின்னணு இவிஎம் பத்தி நிறைய ஃபேக் நியூஸ் வந்து பரவிக்கிட்டே இருக்கு.
ம்.
அதனால அது அதான் நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏன் வந்து இன்னும் யூஎஸ் மாதிரி ஏன் நம்ம வந்து இன்னும் அந்த பேலட் பேப்பரே பயன்படுத்தலாம், எதுக்கு வந்து இஎம்ஐ பயன்படுத்தணுங்கிற கேள்வி இல்லாம இருக்கு. சரி, கொஞ்சம் டீ-, டீட்டெயிலாகவே நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் இன்னும் இருபத்தி மூணு ஆண்டுகள்ல இந்தியா வந்து இந்த நூறு ஆண்டுகள் அடைய போகுது சுதந்திரம் அடைஞ்சு. அதனால இது எல்லா தேர்தலுமே முக்கியமான ஒரு தேர்தல் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் பொது தேர்தல் வந்து நடந்துச்சு. அப்ப இருந்த மக்கள் தொகை முப்பத்தாறு கோடி பேர்.
ம்.
அதுல வாக்காளர்களா எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னா பதினா பதினேழு கோடி பேர் வாக்காளராக இருந்தாங்க. எவ்வளவு பேர் வாக்களிச்சாங்கன்னா எட்டு கோடி பேர் வாக்களிச்சாங்க. இதுதான் முதல் தேர்தல் நடந்தப்ப நடந்தது. அப்ப எவ்வளவு மக்களவை உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னா நானூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இருந்தாங்க. இப்போ வந்து மக்களவை உறுப்பினரோட எண்ணிக்கை ஐநூத்தி நாற்பத்தி மூணா வந்து இருக்கு. இப்ப இந்தியாவுடைய மக்கள் தொகை தொண்ணூறு கோடி பேரு. அதுல வாக்காளர்கள் வந்து வாக்காளர்கள் தொண்ணூறு கோடி பேரு.
ம்.
அதுல வாக்களிக்கிறவங்க செவன்டி பர்சன்ட் இருந்தா கூட அறுபது கோடி பேர் வந்து வாக்களிக்க வாக்களிப்பாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப இந்த அறுபது கோடி பேரையும் நம்ம வந்து இந்த வாக்குச்சீட்டை வச்சு எண்ணணும்னா அதுக்கே ரொம்ப நாட்கள் வந்து பிடிக்கும். அது வந்து இன்னும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. இது ஒரு பாயிண்ட்.
ம். ம்.
இன்னொன்னு வந்து வாக்கு இயந்திரத்துக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கேரளால நடந்த இடைத்தேர்தல் அப்பதான் இந்த ஐம்பது அந்த போலிங் ஸ்டேஷன்ல இந்த வாக்கு இயந்திரத்தை அறிமுகப்படுத்தினாங்க. பரூர் அப்படிங்கிற அந்த அசம்பிளியில தான் வந்து இது முத முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டது.
ம்ஹ்ம்.
ரெண்டாயிரத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன்ல தான் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் மேல அந்த இவிஎம் மிஷினை கொண்டு வந்து பண்ணாங்க. இப்ப என்னன்னா இந்தியாவில எவ்வளோ வாக்குச்சாவடிகள் இருக்குன்னா பத்து லட்சம் வாக்குச்சாவடிகள் இருக்கு, பதினேழு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்கு இயந்திரங்கள் இருக்கு. பத்து லட்சம்னா எதுக்கு பதினேழுன்னு நம்ம கேட்கலாம். நிறைய பேர் நிறைய இடங்கள்ல வந்து வேட்பாளர் நிறைய நிக்கலாம், அதனால எக்ஸ்ட்ரா வந்து வாக்கு இயந்திரம் வந்து தேவைப்படும். அதே மாதிரி நிறைய இடங்கள்ல பழுது ஏற்படலாம், அதனால உடனே மாற்றத்துக்கான இவி மிஷின் தேவைப்படும். அதனால பதினேழு லட்சமா வச்சிருக்கோம்.
ம்.
இதை முதல்ல யார் யார் சேர்ந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா பெங்களூரை சேர்ந்த பாரத் எலக்ட்ரானிக் கார்பரேஷன், அப்புறம் ஹைதராபாத்தை சேர்ந்த எலக்ட்ரானிக் கார்பரேஷன், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முதல்ல இது இன்வைட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அதற்கு பிறகு முழுமூச்சா இது பண்ணது பாரத் எலக்ட்ரானிக் கார்பரேஷன் தான்.
ம்ஹ்ம்.
எழுத்தாளர் சுஜாதாலாம் கூட இதுல வந்து பங்கெடுத்திருக்காரு. அவர் கூட நிறைய கட்டுரைலாம் எழுதியிருக்காரு அதை பத்தி. இது வந்து ஃபோர்ஜரியே பண்ண முடியாது, இதுல நம்பகத்தன்மை வாய்ந்தது தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு வாக்கு இயந்திரம் உருவாக்குறதுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா செலவாயிருக்கு.
ம்.
இப்ப ஆஹ் பதினேழாயிரம் ரூபாய் செலவாகுங்கிறாங்க. ஒரு வாக்கு இயந்திரத்தோடைய அந்த ஆயுள் காலம்ங்கிறது பதினைந்து ஆண்டுகள்ங்கிறதையும் சொல்றாங்க. இப்போ வந்து இது வாக்கு இயந்திரத்துல நம்ம வந்து ஃபோர்ஜரி பண்ண முடியும், எங்கிருந்து ஆப்ரேட் பண்ண முடியும் அப்படின்னா இந்தியாவில தயாரிக்கப்படுற அந்த இவிஎம் மிஷினை கொண்டுதான் நேபாள், பூட்டான், பங்களாதேஷ், மொரீசியஸ், அப்புறம் சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, அஹ் மலேசியா, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் எல்லாமே நடக்குது.
ஓகே. ம்ஹும்.
அப்ப ஏ-, அங்கேயுமே எந்த எதிர்மே எதிர்ப்புமே வரல இதுக்கு எல்லாமே. ஐ மீன் அங்க இருக்க சில கட்சிகள் வந்து இன்னும் வாக்கு இயந்திரம் வேணும்னு சொன்னா கூட இதை வச்சு ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஆதாரமும் எந்த நாட்டிலையும் இது வரைக்கும் வரவே கிடையாது.
ம்ஹும்.
ஆஹ் இன்னொன்னு என்னன்னா வந்து வாக்குச்சீட்டை தான் பயன்படுத்துவோம், வாக்கு இயந்திரத்தை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு இங்கிலாந்து, அப்புறம் அமெரிக்கா, ஜெர்மனி, பிரான்ஸ், நெதர்லாந்து போன்ற நாடுகளுமே வந்து இருக்காங்க.
ம்ஹும்.
ஆஹ் இப்ப வந்து இந்தியா உலகம் முழுக்க நூத்தி இருபது நாடுகள் வந்து ஜனநாயக நாடுகள், அதுல முப்பத்தோரு நாடுகள் வந்து மின்னணு வாக்குப்பதிவு பதிவு இயந்திரத்தை வச்சுதான் வந்து எலெக்ஷன் நடத்துறாங்க. அதுல மிகப்பெரிய நாடுன்னு பாக்குறப்ப இந்தியா தான் அதுல வந்து இருக்கு.
மிகப்பெரிய ஜனநாயகத்தின் தாயா?
ஜனநாயகத்தின் நா-, தாய் வந்து இந்தியா தான் இருக்கு.
ம்ஹும்.
அதனால வாக்கு இயந்திரத்துல ஃபோர்ஜரி பண்ண முடியாது, உச்சநீதிமன்றம் ஏத்துக்கிட்டாங்க. எல்லா கட்சிகளும் ஏத்துக்க தான் செய்யறாங்க. இப்ப வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து திருப்பி வாக்கு இயந்திரத்துக்கு வாக்கு சீட்டு முறைக்கு மாறணும்னு சொல்லிட்டு இப்ப சில அறிக்கையெல்லாம் கொடுத்து போராட்டம்லாம் கூட ஆர்ப்பாட்டம்லாம் கூட பண்ணாங்க.
ம். ம்.
பட் இங்க இருக்கிற பெருமையான பெரும்பான்மையான கட்சிகள், நீங்க வந்து காங்கிரஸ் எடுத்துக்கலாம், இல்ல பிஜேபி எடுத்துக்கலாம், இல்ல வந்து டிஎம்கே எடுத்துக்கலாம், ஏடிஎம்கே எடுத்துக்கலாம், எல்லாருமே ஆதரவா தான் இருக்காங்க.
ம்.
ஆமா.
ஓகே, இருக்காங்க.
ம்.
இவிஎம் வந்து அதாவது ஃபர்ஸ்ட் இவிஎம் மிஷின் தயாரிக்கிறதுக்கான விலை ஐயாயிரத்தி ஐநூறு தானா?
ம்.
இப்போ ஒரு வாக்குக்கே அவ்வளோ கொடுத்துட்டு இருக்காங்க இந்த அரசியல் கட்சிகள். ஓகே.
அது இப்ப பதினேழாயிரம் பா. ஆனா இப்ப நாலு பேர் இருந்தீங்கன்னா வாங்கிடலாம். ஒரு வாக்குக்கு ஐயாயிரம்னா இருபதாயிரம் வந்துடுச்சுல.
ஆமா, ஈரோடு கூட கிழக்குல அப்படிதானே கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த தேர்தலுக்கு என்ன பண்ண காத்திருக்காங்களோ. இசக்கி கோமதி நாயகம் அப்படிங்கிற யூடியூப் அக்கௌண்ட்ல இருந்து ஒரு கேள்வி வந்திருக்கு. இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துறது யாரு, யூனியன் கவர்மெண்ட் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேள்வி போட்டிருக்காங்க. ஆமா, போதைப் பொருள் இந்தியாக்குள்ள வராம தடுக்கிறத வேலை வந்து என்சிபி, நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, அவங்களோட வேலை தான். இது மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே தான் இருக்கு. சமீபத்துல தான் அமித்ஷா வந்து மீட்டிங்லாம் போட்டு இந்தியா முழுக்க போதைப் பொருளை வந்து தடுக்க போறோம், தடுக்கிறது தீவிரமா இறங்கியிருக்கோம் அப்படின்லாம் வந்து பேசினாரு. ஏன் இப்ப சமீபத்துல நிறைய போதைப் பொருள் டாக் ஆயிருக்குன்னா, இங்கே தமிழ்நாட்டுல மூணு வருஷமா ரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருளை திமுகவோட அயலக அணி நிர்வாகியா இருந்த ஜாஃபர் சாதிக் வந்து ஓட்டினாரு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல அதனால பெரிய பேசுபொருளாச்சு போதைப் பொருள்.
ம்.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம எல்லா மாநிலங்களையுமே இப்போ போதைப் பொருள்ங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. குறிப்பா பஞ்சாப்ல வந்து ஒரு பெரிய பிரச்சனையாவே மாறிட்டு இருக்கு.
குஜராத்ல இல்லையா?
குஜராத்ல அது காலங்காலமா இருக்கு. இப்ப சமீபமா வந்து இப்போ ரெண்டு மூன்று ஆண்டுகளா வந்து பா ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸ்க்கும் பெரிய சண்டையா இருக்கிறதே வந்து இந்த போதைப் பொருள். ஏன்னா ஆம் ஆத்மி தான் இப்போ ஆட்சியில இருக்காங்க பஞ்சாப்ல. அங்கே பாகிஸ்தான் பார்டர் அங்க பக்கத்துல இருக்கிறதுனால ஈஸியா வெளிநாட்டுல இருந்து உள்ள வந்துட்டு இருக்கு. உள்ள வந்து எல்லா இளைஞர்கள் கையிலையுமே பஞ்சாப்ல கிட்டத்தட்ட எல்லா இளைஞர்களுமே போதைக்கு அடிமை ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே மாதிரி யூபி அப்புறம் மாப்பி இந்த ரெண்டு இதுலையுமே வந்து போதைப் பொருள் வந்து அதிகமாக புழங்குது அப்படின்னு சொல்றாங்க. குஜராத் நம்ம சொன்ன மாதிரியே இந்தியாவோட போதை தலைநகர் அப்படின்லாம் சொல்ற அளவுக்கு அங்கதான் நிறைய வந்து பிடிக்கிறாங்க. இப்ப சமீபமா பார்த்தா காந்தி பிறந்த அந்த போர்பந்தர் அதுக்கு பக்கத்துல வந்து பிடிச்சிருக்காங்க குஜராத்ல.
ம்.
மூவாயிரத்தி முந்நூறு கிலோ வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இது சமீபத்துல இந்தியாவிலே பிடிக்கப்பட்டது அதிக அளவு இதுதான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது வந்து ம கடலோர காவல் படை வந்து பிடிச்சிருக்காங்க. இதுல மூவாயிரத்தி எண்பத்தொம்போது கிலோ கஞ்சா அப்படின்னு சொல்றாங்க. நூத்தி ஐம்பத்தெட்டு கிலோ மெத்தா பெட்டமைன் இங்க தமிழ்நாட்டுல பிடிபட்டதில்ல அது, இருபத்தைந்து கிலோ வந்து மார்பின், இதெல்லாம் சேர்த்து தான் பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அந்த மார்பின் இதெல்லாம் மெத்தபெட்டமைன்லாம் ரொம்ப ரேரா கிடைக்கிறது தான் வந்து இந்த கஞ்சா, ஹெராயின், கொக்கைன்லாம் தான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ புதுசு புதுசாக பேர்ல வந்து உள்ள வந்துட்டே இருக்கு.
ம்.
இந்த குஜராத்ல என்ன பிரச்சனைனா, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள்லாம் சட்டமன்றத்துல தொடர்ச்சியா வந்து கஞ்சா பிடிபட்டுட்டே இருக்கு, அதாவது போதைப் பொருள் பிடிபட்டுட்டே இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க.
ம்.
ஆனா வந்து அங்க உள்ள பாஜக அரசாங்கம் எதுவுமே சொல்லலை, அதை பத்தின டேட்டாஸே சொல்லலை. இப்போ மத்திய உள்துறை அமைச்சகத்துல இருந்து மாநிலங்களவையில ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு இதுல வந்து ஓபியம், கஞ்சா, இந்த கொக்கைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள்லாம் சேர்த்து தொண்ணூத்தி மூணாயிரம் கிலோ பிடிச்சிருக்காங்களாம். இந்த நான்கு வருட இடைவெளியில தொண்ணூத்தி மூணாயிரம் கிலோ குஜராத்ல மட்டும் பிடிபட்டிருக்கு அப்படிங்கிறது தான். இதுல முந்த்ரா போர்ட், இது வந்து அதானி துறைமுகம், அதானி கண்ட்ரோல்ல தான் இருக்கு இந்த துணை துறைமுகம். அதுல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் கிலோவுக்கும் அதிகமா அங்கதான் பிடிபட்டிருக்கு.
ம்.
மூவாயிரம் கோடிக்கு மேல மதிப்பு இது அப்படின்னு சொல்றாங்க. இதை வச்சுதான் ராகுல் காந்தி வந்து கேள்வி எழுப்பினாரு. டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்னு சொல்றீங்க, குஜராத்ல மாநில அரசும் பாஜக தான், மத்திய அரசும் பாஜக தான், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றீங்க, இதுல பெரிய ஆட்களோட துணை இல்லாம இது எப்படி நடக்குதுங்கிற கேள்வியுமே காங்கிரஸ்ல இருந்து வைக்கிறாங்க. அங்க உள்ள அதிகாரத்துல உள்ள அரசியல்வாதிகள் தொடர்பு இல்லாம இது நடக்காதுங்கிறதையும் எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க.
ம்.
அதானி துறைமுக அதிகாரிகளை ஏன் கூப்பிட்டு விசாரிக்கல இந்த வழக்குல அப்படிங்கிற கேள்வியுமே ராகுல் காந்தி வந்து முன் வைக்கிறாரு.
ம்.
இதுல வந்து சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இதை பத்தி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஏன் அதானி போர்ட்ல நிறைய கிடைக்குது அப்படின்னா, இந்த போர்ட் வழியா வர்றதெல்லாம் வந்து போர்ட்ஸ் எல்லாம் மெயினா வந்து அரசாங்க கையில இருந்தப்போ மத்திய தொழில் பாதுகாப்பு படை அவங்க கண்ட்ரோல்ல இருந்தது. இப்போ அதானி மாதிரியான தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க அவங்களோட ஓன் செக்யூரிட்டி தான் போட்டு வச்சிருக்காங்க. அதனால கடத்திட்டு வரவங்களுக்கு ஈஸியா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. குஜராத் ஏன் அதுக்கு ஒரு மையமா மாறி இருக்கு அப்படின்னா, அங்கதான் வந்து ஈரான் வழியா பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தான்ல இருந்து ஈஸியா உள்ள அந்த பார்டர் வழியா உள்ள வர்றதுக்கு ஈஸியா இருக்கு அப்படிங்கிறதும் குஜராத்ல நிறைய பிடிபடுறதுக்கு ஒரு காரணம்.
ம்.
குஜராத்ல இருந்து தான் இந்தியாவோட பல்வேறு மாநிலங்களுக்கும் சப்ளை ஆகுது. இதுல அதிகமா போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்க மாநிலங்களா வந்து எதை சொல்றாங்கன்னா மாப்பியையும் யூபியையும் தான் சொல்றாங்க. இது எல்லாமே பாஜக ஆள்கிற ஒரு மாநிலங்களா தான் இருக்குது. ஆனா மாநிலத்துக்குள்ள வந்தோம்னா கண்டிப்பா அதுக்கு வந்து பொறுப்பு காவல்துறைக்குமே இருக்கு.
ம்.
ஏன்னா இங்க உள்ள அந்த திராவிட மாடல் அரசு அவங்க வந்து one point O two point ஒன்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில அவங்க கட்சிக்காரரே இந்த மாதிரி கஞ்சா வித்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படிங்கும்போது கட்சியே அவங்க கவனிக்கலங்கும் போது ஆட்சியில எந்த லட்சத்துல இருக்காங்கிறதுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டா மாறி இருக்கு.
ஆமா, அவர் அந்த போதை ஒழிப்பு நாள்ல வந்து சபதம் நடத்திக்கிட்டாப்புல ஜாஃபர் சாதிக், அந்த படங்கள்லாம் கூட வெளியாச்சு.
ம். ம்.
இப்ப என்னன்னா அரவிந்தின் ஐபிஎஸ் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
முக்கியமா அந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவுல தான் இயங்கிட்டு இருக்காரு அவர். அந்த முக்கியமா எல்எஸ்டிங்கிற போதைப் பொருளை வச்சு போன வாரம் பேசியிருந்தாரு. ரொம்ப அதிர்ச்சிகரமா இருந்துச்சு. நிச்சயம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, பெற்றோர்களும் ஆசிரியர்களும். அந்த எல்எஸ்டிங்கிற அந்த போதைப் பொருள் வந்து ஜெர்மனியிலிருந்து இங்க வருதான். அந்த எல்எஸ்டிங்கிற போதை வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் அந்த மைக்ரோகிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதை ஆயிரும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதனால யார் வச்சிருக்கா அப்படிங்கிறதும் தெரியாது அப்படிங்கிறாங்க. இது வந்து ரொம்ப கலர்லெஸ் தான், அதே மாதிரி டேஸ்ட்லெஸ் அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறாரு. இது என்னன்னா ஸ்டாம்ப் திக்னஸ்ல தான் இருக்குமா அது. அது ஜஸ்ட் நாக்குல வச்சுக்கிட்டா போதுமா, பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் அந்த போதை இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஹலோசினேஷன் மாதிரி தோணுங்கிறாங்க. அதனால ஜட்ஜ்மெண்ட்டே ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண முடியாதுங்கிறாங்க. எது சரி எது தவறுங்கிறது தாண்டி அவங்களுக்கு அந்த ஒரு கண்ட்ரோல் இல்லாத நிலைமைக்கு வந்து போயிடுவாங்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசு உள்ள இளைஞர்கள் அடிக்ட் ஆயிருக்காங்கிறாங்க. ஒரு டைம் அடிக்ட் ஆயிட்டாங்கன்னா அதுல இருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிரமங்கிறதையும் வந்து சொல்றாங்க.
ம்ஹும்.
இதுல மெயினா அந்த ட்ரக் எடுத்துக்க ஆரம்பிச்சோடனே ஹார்ட் பீட் ரொம்ப அதிகமாகுமா, பிபி ரொம்ப அதிகமாகுமா, ஒரு சைக்கோத்தனமான தாட்ஸ் எல்லாம் மனசுக்குள்ள வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எப்படி கண்காணிக்கலாம் அப்படின்னா, ரொம்ப நேரம் வந்து ஆன்லைன்ல இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்க வாட்ச் பண்ணணும். ஆன்லைன்ல இருந்து நிறைய ஆர்டர் பண்றாங்களாங்கிறத நீங்க வந்து வாட்ச் பண்ணணும். ஆர்டர் நிறையா பண்ணாங்க, நிறைய நேரம் டைம் ஆன்லைன்ல ஸ்பெண்ட் பண்றாங்கன்னா நிச்சயமா அவங்கள நீங்க வந்து கண்காணிப்பு வளையத்துல கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இது ஏன்னா சின்ன லெவல்ல சும்மா ஒரு ஸ்டாம்ப் சைஸ்ன்னு வச்சு பாரு, ஸ்டாம்ப் சைஸோட ரொம்ப சின்ன லெவலில் தான் அந்த போதை இருக்குமா.
ம்.
அப்படி பட்சத்துல புத்தகம் வாங்குற மாதிரி இருக்குமா, அந்த புத்தகத்துல ஏதோ ஒரு பக்கத்துல அந்த ஸ்டாம்ப் உள்ள வச்சிருக்கலாமா. அதே மாதிரி ஏதாவது பொருள் வாங்கலாமா, அந்த பொருளோடைய ஏதாவது ஒரு ஸ்க்ரூக்கு பின்னாடி அந்த மாதிரி வச்சிருக்கலாமா, எங்க இருக்குன்னே தெரியாதான் அது.
ஓகே. ம்ஹும்.
அதனால அது முழுக்க முழுக்க கண்காணிச்சு தான் கொண்டு வரணும். உங்களோட பிஹேவியர் சேஞ்சஸ்ல வச்சுதான் அந்த இந்த மாதிரி போதையில் அடிக்ட் ஆயிருக்காங்கன்னு தெரியும். இப்போ கஞ்சா வச்சிருந்தா கூட டக்குன்னு வந்து எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பாங்க, வந்து எடுத்துடலாம் வீட்டுல, கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ம்.
பட் இந்த மாதிரி போதை அடிக்ட் ஆயிட்டாங்கன்னா வந்து ஆன்லைன்ல உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க, அதே மாதிரி ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கிறப்ப அது பெற்றோர்களும் தெரியாது, ஏதோ படிச்சுட்டு இருக்காங்க போல, ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க போல, ஏதோ வெப் சீரிஸ் பார்க்குறாங்க போலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ம்.
இதோடைய காஸ்ட்டுமே ரொம்ப அதிகம் தான் வந்து சொல்றாங்க. நிறைய பொருட்கள் வந்து இங்க முக்கியமா ஹாஸ்டல் ஹாஸ்டல் இருக்கவங்களுக்கும் நிறைய ஈஸியாக அக்சசபிளா இருக்குங்கிறாங்க, முக்கியமா மெட்ரோபாலிட்டன் சிட்டில.
ம். ம்.
அதனால ரொம்ப கண்காணிக்கணும் பெற்றோர்கள்லாம் ஆசிரியர்களும். ரொம்ப வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தான் இருப்பாங்க அவங்க.
ஆமா.
ஏன்னா லட்சக்கணக்கில் பணம் செ-, பணம் செலவு செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு நினைக்கிற இதை பட்சத்துல ஏதாவது ஒரு சின்னதா ஒரு டைம் ட்ரையல் பார்க்கலாம்னாலே முடிஞ்சு போச்சு.
ஏன்னா
மீண்டு வருவது ரொம்ப ரொம்ப சிரமம்.
ம். ஆமா, சிரமமான ஒரு விஷயம். இந்த மாதிரி பெரும்பாலான போதைப் பொருட்கள் வெளிநாட்டுல இருந்து தான் வருது. இதை தடுக்க வேண்டியது மத்திய உள்துறை அமைச்சகம் தான். இது அமித்ஷாவோட ஒரு ஃபெயிலியர்னே சொல்லலாம்.
ம்.
இந்தியா முழுக்க போதைப் பொருள் வந்து கிடைச்சிட்டு இருக்கு எளிதா. இங்க உள்ள தமிழ்நாட்டுல உள்ளவங்களும் சரி ஓகே மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு மேல இதை பழிய போட்டு நம்ம இருக்கலாம்னு இருக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாடு எல்லாத்துலேயும் குஜராத்தையோ யூபியோ எல்லாத்தையும் ஒப்பிடும்போது எல்லாத்துலேயுமே நம்ம தான் முன்னேறிய மாநிலமா இருக்கோம்.
ம்.
வட மாநிலங்களை காட்டிலும் தென் மாநிலங்கள் தான் எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்னா டாப்பா இருக்குங்கும்போது இந்த போதைங்கிறது அப்படியே பின்னாடி இழுத்துட்டு போயிடும் நம்மளை.
ம்.
அடிக்ட் ஆயிட்டாங்கன்னா எல்லாம் அவங்க சீரழிகிறது மட்டும் இல்லாம அந்த சமூகமே சீரழியும். நம்ம சமீபத்துல புதுச்சேரியில கூட பார்த்தோம்,
இல்ல அவங்க, அவங்க மட்டும் பாதிக்கப்பட கிடையாது, எல்லாரையும் பாதிக்கப்படும். அவங்க குடும்பம் பாதிக்கப்படும், சமூகம் பாதிக்கப்படும், எல்லாருக்கும் பெரிய ஒரு இதுதான், அது பாதிப்பு தான்.
பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. ம் ஆமா, குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. எல்லாருக்குமே ஒரு பாதிப்பு தான் இருக்கு. ஸோ மத்திய மாநில அரசுகள் முதல் வேலையா வந்து இந்த போதைப் பொருள் தடுப்பை தான் இந்தியாவில் எடுக்கணும் அப்படிங்கிறதான்.
ஏன்னா இந்தியால வந்து உலகத்திலே இல்லாத அளவுக்கு யங்ஸ்டர், அந்த யங் பவருங்கிறது இந்தியாவில தான் இருக்கு. இதை வந்து சரியா அரசியல் கட்சிகள் பயன்படுத்திக்கிறாங்கிட்ட இல்லைன்னா வந்து தோணுது.
ம்.
இப்போ அமித்ஷா வந்து ஏதோ சாணக்கியர்லாம் சொல்லுவாங்க, அந்த சாணக்கியத்தனத்தை இதுல காட்டி தடுத்து நிப்பாட்டணும்.
ம்.
இல்லாட்டி எவ்வளவு குடும்பங்கள் சீரழிய போது நினைச்சாலே பதான வந்து இருக்கு. ஓகே, இன்னும் நிறைய கேள்விகள் வந்து கேளுங்க, தொடர்ந்து வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்தியாவின் நம்பர் ஒன் டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் ஐம்பது தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.